இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தஞ்சையில் அரசு பள்ளி ஆசிரியை கொலை செய்த இளைஞருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மாயவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
ரமணி என்பவரை அநியாயமாக பள்ளியிலே புகுந்து ஒரு வெறியன் அவர்களை பட்ட பகலில் மாணவர்கள் மத்தியில் கொலை செய்திருக்கிறான். அந்த மிருகவெறி பிடித்த அந்த கொலையாளியை தமிழக அரசும் காவல்துறையும் விரைந்து கைது செய்து நடவடிக்கை எடுத்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஜாக்டோ ஜியோவினுடைய பிரதான கோரிக்கை. கொலை செய்யப்பட்ட அந்த அருமை சகோதரியினுடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நிவாரண நிதியிலிருந்து விரைந்து 10 லட்சம் ரூபாயை அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விட்டோம். ஆனால் அதை தமிழக அரசு ஏற்காமல் வெறுமனே 5 லட்சம் என்று அறிவித்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஆகவே அதை 10 லட்சமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் ஜாக்டோஜியோ சார்பில் நாங்கள் முன்வைக்கின்றோம்.
சாம்சங் துணை நிறுவனத்திற்கு எதிராக உண்ணாவிரத போராட்டத்தை தவிர மற்ற போராட்டத்தை வரும் 30ஆம் தேதி நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சாம்சங் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட சாம்சங் துணை நிறுவனமான SH electronics நிறுவனத்தைச் சேர்ந்த 91 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த பணி நீக்கத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி அளிக்க உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நீதிபதி பி. வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வரும் 30ஆம் தேதி காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் முன்பு உண்ணாவிரதத்தை தவிர அமைதி வழியில் மற்ற போராட்டங்களை நடத்தலாம் என அனுமதி அளித்து உத்தரவிட்டார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.